CSK வோட உண்மையான CAPTAIN யார் தான்? இன்னும் மகேந்திர சிங் தோனி தான் எனக்கு தெரிஞ்சு கேப்டன்சி பண்ணுறதுதான் நினைக்கிறேன். ஏன்னா நடக்கிற ஒவ்வொரு மூவ்ஸும் ருத்ராஜ் கெய்க்வாடோட மூவ் மாதிரி தெரியல, மகேந்திர சிங் தோனியோட மூவ் மாதிரி தான் தெரியுது அப்படின்னு கண்டிப்பாக உங்களில் பல பேருக்கு தோணிருக்கும்ல. Who is the real captain of C S K? Boys and girls and my dear buddies, hi from Bala. Buddies, ஒரு பெரிய சந்தேகம் என்ன வருது அப்படின்னா, நிறைய பேர் சொல்கிறாங்க, கேள்வியாக எழுப்புறாங்க, பட் எனக்கு அது இன்னுமே சந்தேகமாக மட்டும்தான் இருக்குது. நான் அதை ரொம்ப கன்ஃபார்மாலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு கேப்டன்சியில் எல்லா வகையிலையுமே சூப்பரான தனிப்பட்ட திறமையும் தகுதியும் இருக்குது. ஸோ அதனால் அவர் கம்ப்ளீட்டாக வந்து ஒரு பேபியாக வந்து இந்த டீமுக்குள்ளே இருக்கிறாரு அப்படின்னு நான் ஒத்துக்கவே மாட்டேன். அவர் அந்த பேபி கேப்டன்லாம் கிடையாது. கம்ப்ளீட்டாக வந்துட்டு தோனி கிட்ட எல்லாத்தையும் சரண்டர் பண்ணி விட்டுட்டு, ஐயா நான் வந்து வெளியே மட்டும்தான் இந்த கேப்டனுங்கிற பேரை நெஞ்சில் பச்சை குத்திட்டு சுற்றுவேன், மற்றபடி பண்ணுறதெல்லாம் நீ தான் தலைவா அப்படின்னு சொல்லக்கூடிய கேப்டனாக எனக்கு ruturaj gaikwad படலை. நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன். அது வந்து ருத்ராஜ் கெய்க்வாடாக இருக்கட்டும், இல்லை வந்து ரஜத் பட்டிதாராக இருக்கட்டும், இல்லை நீங்கள் என் அக்சர் பட்டேலை டிசியில் எடுத்துக்குவாங்க, இல்லை எந்த டீமோட எந்த கேப்டனாக எடுத்துக்குவாங்க, இந்த பத்து டீமுடைய கேப்டன்ஸ்க்குமே தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கான அந்த லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இருக்கிறனால தான் அவங்கள்ட்ட கொடுத்துருக்காங்க. அவங்கள சும்மா ஒரு பப்பட் மாதிரிலாம் வச்சுக்கிறதுக்கான எந்த ஒரு சாத்தியக்கூறுகளும் இல்லைங்க. எனக்கு அந்த மாதிரி தெரியல. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நான் இந்த கேள்வியை ஏன் எழுப்புறேன்றதை சொல்கிறேன். எதனால் ஹூஸ் the real கேப்டனுங்கிற கேள்வி அப்போ நீங்கள் கேட்கலாம் இல்லையா, இதை இவ்வளோ சொல்கிற, அப்போ ஏன் நீ அந்த மாதிரி சொல்கிற, எதுக்கு வீடியோ ஹூஸ் the real captain சொல்லி ஆரம்பிக்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய பதில் மகேந்திர சிங் தோனி தலையிடாமையே இருப்பார்னு நீங்கள் யாராவது நினைக்கிறீங்களா? அதாவது ஆன்ஃபீல்டு டெசிஷன்ஸில் நான் சொன்ன மாதிரி இன்னும் நான் என்னோட பாயிண்டில் நிற்கிறேன், ruturaj gaikwad தான். பட் பட் பின்னால் ட்ரெஸ்ஸிங் ரூமில் என்ன நடக்குது, இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஞாபகம் வருதுங்களா? அதில் கேட்டிருந்தோம், ருத்துக்கு தைரியம் இருக்கா, தோனி இதை அன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருந்தார், இப்போ ஃப்ளெமிங்கோடைய அந்த மேற்பார்வையில் ருத்துராஜ் இதை பண்ணுறாரா இல்லையான்னு கேட்டிருந்தோம். எதை டீம் பிளேயர்ஸ் கிட்ட தோற்று போனதுக்கப்புறம் ஐயா சாமி ராஜா கண்ணா தம்பி இங்கே வாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களையும் அவங்கள எப்படி கூப்பிடணுமோ அப்படி கூப்பிட்டு, அதாவது சீனியர் பிளேயர்ஸை சீனியர் பிளேயர்ஸை கூப்பிட்ற மாதிரியும், ஜூனியர் பிளேயர்ஸை ஜூனியர் பிளேயர்ஸை கூப்பிட்ற மாதிரியும், சக வயசில் இருக்கக்கூடியவங்களை மாமா மச்சான்னு கூப்பிட்டும், எப்படியாவது ஒவ்வொருத்தவங்கிட்ட எப்படி அணுகணுமோ அந்த முறையில் அணுகி அந்த பிளேயர்ஸ் கிட்ட அவங்கள்ட்ட எனக்கு இதான் பிரச்சனை, நீ இதை பண்ணணும் பண்ணக்கூடாது, எனக்கு இதை நீ பண்ணுறதுனால பிரச்சனையாகுது டீமில், நீ இதை பண்ணாத, இந்த மாதிரிலாம் கிளியர் கட்டாக பேசுகிறாரா? ஒரு போஸ்ட் மேட்ச்க்கு அப்புறமா அந்த உள்ளே போய் ட்ரெஸ்ஸிங் ரூமில் இது நடக்குதா, முன்னாடி தோனி கேப்டன் ஆகும்போது இது நடந்துச்சு அப்படின்னு நம்ம ஒரு வீடியோவில் பேசியிருந்தோம் இல்லையா? அதே வீடியோவுடைய அந்த தொடர்ச்சியாக தான் நான் இந்த வீடியோவை எடுத்துகிட்டு வரேன் உங்கள் முன்னாடி. இப்போ என்ன என்னோட கேள்வி அப்படின்னா, மகேந்திர சிங் தோனி உண்மையாக ஒரு லீடராக பின்னால் இருந்து இயங்குறாரா இல்லையா?
இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிளேயர்கிட்ட வந்துட்டு இந்த மேட்சை ஒழுங்காக விளாடாத அவர்கிட்ட போயிட்டு பேசுகிறதாக இருக்கட்டும், இல்லை வந்து சில சில விஷயங்களில் ஸ்ட்ராட்டஜியாக இந்த மேட்ச்சில் இது ஒர்க் அவுட் ஆச்சு ஆகலைங்கிறத ஃப்ளெமிங் கிட்ட சொல்கிறதாக இருக்கட்டும், ருத்ராஜ் கெய்க்வாட்டை சூப்பர் மாப்பிள்ள இதெல்லாம் பண்ண ரைட்டு ஓகே இதெல்லாம் ரைட்டு பட் இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்க இப்படின்றத தோனி இன்னும் சொல்லிட்டு இருக்காரா? அப்படி சொல்கிறார் என்றால் என்னுடைய வியூகம் கரெக்ட். நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்றத சொல்லிடுறேன். இந்த டீமில் நடக்கிற ஒவ்வொரு அசைவுகளும், ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று, டீமில் பிளேயிங் லெவனை இன்னும் சேஞ்ச் பண்ணாமல் இருக்கிற அந்த அடமெண்ட் இருக்குல்ல, அந்த அடமெண்ட் நேச்சர் ஆஃப் CSK, அடம் பிடிப்பாங்க, இது தாண்டா, இதுதான் பிளேயிங் லெவன், இதுதான் பவுலர், இவர் தான் போடுவார், இவர் தான் ஃபஸ்ட் பேட்டிங், இவர் தான் ஒன் டவுன், அந்த அடமெண்ட் நேச்சர் வந்து இன்னும் அவங்ககிட்ட அப்படியே இருக்குது. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது வெறும் ஃப்ளெமிங்கும் ருத்ராஜ் கெய்க்வாடும் மட்டும் சேர்ந்து பண்ணால் இது வராது, இது தோனி இருந்தால் மட்டும்தான் வரும். ஏற்கனவே ஆக்ஷனில் நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், ஆக்ஷன் முடிவில் எங்ககிட்ட வந்து ஒரு ரஹானே இல்லை, அதை உத்தப்பா இல்லை, அப்புறம் வந்துட்டு அம்பத்தி ராயுடு இல்லை. அப்போ எங்களுக்கு இப்போ தேவை யார் அப்படின்னா மிடில் ஆர்டரில் ஒரு நல்ல பேட்ஸ்மேன். அப்போ அதுக்கு நான் அந்த இடத்த எடுத்துக்க போகிறேன்றதை ருத்ராஜ் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தார் போஸ்ட் மேட்ச்சில். இப்போ இந்த பிளானை யார் சொல்லியிருப்பான்றதை பற்றி கூட நான் யோசிக்கலை. பட் ஆனால் இந்த பிளானை மாற்றி பிளான் பிக்கு அவங்க போக தயாராக இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் தோனின்னு நான் சொல்கிறேன். தோனி மாதிரி ஒருத்தர் இருந்தால் மட்டும்தான் டே எதுக்கு பிளான் பி, சரி பிளான் பி இருந்துட்டு போட்டோம், இதுக்கெல்லாம் பிளான் பி கிடையாது, இதுக்கு பிளான் ஏ மட்டும்தான், ஏ ஏ ஏ ஏ மட்டும்தான் அப்படின்னு அடித்து பேசுகிற ஆள் அங்கே தோனி தான். அதனால தான் நான் திரும்பவும் சொல்கிறேன், who is the real leader, who is the real captain of C S K. இங்கே உன் பின்னாடியிலிருந்து இயங்கக்கூடிய விஷயங்களை இயக்குவது யார் அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி. ஸோ மகேந்திர சிங் தோனி தான் இன்னும் அதை பண்ணுறாரு அப்படின்னா கண்டிப்பாக இது போன்ற பிழைகள் இந்த சீசன்லையும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிருஷ்ணப்பா கௌதம ஒன்பது கோடி ரூபாய்க்கு போட்டு வாங்கின CSK உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பென் ஸ்டோக்ஸை அந்த ரூபாயை நான் என் வாயாலோட சொல்ல மாட்டேன், போட்டு வாங்கினது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அவங்க எரர்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த எரர்ஸ்க்கு பின்னாடி தோனி தான் இருப்பார் அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சொல்லப்படாத உண்மை. இதே தான் இந்த சீசன்லையும் நடக்குது. ஸோ தோனியுடைய இந்த அடமண்ட் நேச்சர்னால ருத்ராஜ் கெய்க்வாடோட கேப்டன்சி பின்னாலிலிருந்து இயங்கக்கூடிய தோனியுடைய முடிவு தான் இதெல்லாம் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியாமல் ருத்ராஜ் மேலே தான் இந்த பழி போகும். ருத்ராஜை தான் எல்லாரும் சொல்லுவாங்க, ஜெயிக்கும் போது மட்டும் தலை தோனி, தோக்கும் போதெல்லாம் ருத்ராஜ் இப்படிங்கிற ஒரு குற்றம் ஏற்கனவே எதிர் டீம்ஸோடைய ரசிகர்கள்கிட்ட இருந்து எடுத்து வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. சிஎஸ்கேலாம் என்னப்பா, ஆமாம் ஜெயிச்சா அவங்களுக்கு வந்து தோனி, தோற்று போயிட்டா உடனே கேப்டன் மேலே தூக்கி போட்டுருவீங்கன்ற அதே மாதிரி தான் இங்கே நடக்குது. ஸோ இந்த ஓனர்ஷிப்பை யார் எடுத்துக்க போகிறா? கண்டிப்பாக தோனி எடுத்துக்க மாட்டார். Because Dhoni பின்னாலிருந்து இயங்கும் நபர் மட்டுமே இனிமேல் எப்போவுமே, அது இந்த டீமுடைய பிளேயர்லேருந்து அவர் வெளியே போயிட்டாலுமே கூட. ஸோ இதெல்லாம் எப்படி ருத்ராஜ் அணுக போகிறார்? அவர் மேலே வரக்கூடிய பிளேம்லாம் அதுக்கு காரணம் அவர் மட்டுமே கிடையாது, பின்னாடி இருக்கக்கூடிய நபர்கள் ஃப்ளெமிங்கோ தோனியோ இருந்தாலும் அதை நான் தான் ஏற்றுக்க போகிறேன், I take the ownership, நான் இதை எடுத்துக்கிறேன், ஆமாம் சரி ஓகே அப்படின்றத தாண்டி அதை மறுபடியும் ஃபேஸ் பண்ணணும். ஆனால் அதை மாற்றவும் முடியாதுன்ற ஒரு இடத்துல இருக்கார்ல, அதுதான் நான் பாவமாக பார்க்குறேன் ருத்ராஜை.
ஸோ தோனியுடைய மாஸ்டர் மைண்டை கேள்வி கேட்குறது இந்த வீடியோ கிடையாது. பட் அதே சமயத்தில் கண்டிப்பாக ருத்துராஜ் கெய்க்வாடுக்கு இது ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும் இந்த சீசன், போன சீசனை காட்டிலும். Because அவ்வளோ பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் CSK கொடுக்கல. ஸோ ஸ்ட்ராட்டஜி மாற்றங்களை பண்ணணுன்ற தாட் அவருக்கு வரலாம், ஆனால் அதை பண்ண முடியாமல் போகும் அப்படிங்கிறதையும் வந்து அவர் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். Because it is Dhoni who's at the end of the day taking all the decisions. So இதுதான் என்னுடைய கருத்து. பட் நீங்கள் இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? Who is the real leader of C S K? Dhoniya இல்லை ruturaj gaikwad? கம்ப்ளீட்டாக out and out on and off the field அவர் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுறான்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் வந்து பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் படம். ஓகே, பாய்.